ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தா விழுப்புரத்துக்கு தான். இங்கே வந்து பழைய போஸ்ட் ஏற்கனவே நட்டுருந்தாங்க. இது வந்து ஒரு 15 வருஷம் ஆகுது இந்த போஸ்ட் நட்டு. இந்த போஸ்ட்லாம் இப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஆங்கிள் நட சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு அதே இடத்துல அப்படியே நல்லா ஆழமாக குழி எடுத்துகிட்டு மறுபடியும் ஆங்கிள் நடுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம போஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்காக வந்து போஸ்ட்டுக்கு சைடில் அப்படியே குழி எடுக்கிறாங்க பாருங்கள். குழி எடுத்துகிட்டு அந்த போஸ்ட்டை அப்படியே ஷேக் பண்ண வேண்டியதுதான். ஷேக் பண்ணால் வந்து அந்த போஸ்ட்டு வந்துடும் பாருங்கள். குழி எடுத்துன்னு இருக்காங்க போஸ்ட்டுக்கு பக்கத்தில். நல்லா ரொம்ப ஆழமாக எடுத்து அந்த போஸ்ட்டை அப்படியே ஷேக் பண்ணால் போதும். ஷேக் பண்ணால் அந்த போஸ்ட்டு வந்துடும். காங்கிரீட் தான் போட்டிருப்பாங்க. காங்கிரீட்டை உடச்சி தான் நம்ம ஷேக் பண்ணணும். பாருங்கள், இப்போ ஷேக் பண்ணி எடுக்கிறாங்க. வெளில எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நல்லா ஆழமாக குழி தோண்டி மறுபடியும் அதில் ஆங்கிள் நடணும்.
ரெண்டு கம்பி தான் போட்டுக்கிறாங்க. நம்ம வந்து 4 ஸ்டிக்ஸாக போடுவோம்.
பாருங்கள், இப்போ வந்து சில போஸ்ட்லாம் வந்து அதில் பள்ளம் தோண்டி அதை எடுக்க முடியல.
ஜாக்கெல்லாம்
அதனால் வந்து அந்த போஸ்ட் அப்படியே உடச்சி கீழே அடியில் பள்ளம் தோண்டி கீழே இருக்கிறதையும் உடச்சி மறுபடியும் அதை எடுக்கிறோம். இதில் வந்து 2 கம்பி தான் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கம்பி தான் இருக்குது. இது வந்து நம்ம கடை போஸ்ட்டில் வேறு யாருக்கிட்டோ வந்து இவங்க வாங்கி நட்டுருக்காங்க. இப்போ வந்து அது சரியில்லை அப்படின்றதுனால இதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம போஸ்ட்டை வாங்கி நடுறாங்க. அது இல்லாமல் இது கூட சேர்ந்து ஆங்கிலும் சேர்த்து நடுறாங்க.
குறைச்சி ஒரு 500 ரூபாய்.
நம்ம போஸ்ட்டில் வந்து 4 கம்பி இருக்கும். கூடு கட்டி தான் நம்ம போடுவோம். இவங்க கூடு கட்டாமல் வெறும் 2 கம்பி வச்சு போட்டிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணுற பாருங்க. கீழே வந்து அதை பள்ளம் தோண்டி எடுக்க முடியல, உடச்சி தான் எடுக்கிறோம். பாருங்கள், உடச்சி எடுக்கிறாங்க. போஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் ஆங்கிள் நட ஆரம்பிச்சிட்டோம். இதை பாருங்க, லைனாக நட்டு வந்துச்சு. இந்த பக்கம் மட்டும் நட்டுக்கிறாங்க. முதல்ல நட்ட ஆங்கிலுக்கு மட்டும் கலவை போட சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து கலவை மிக்ஸ் பண்ண போயிட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரை யூனிட் வந்து ஜல்லியும் அரை யூனிட் வந்து எம்சாண்டும் இருக்குது. அப்புறம் 2 மூட்டை சிமெண்ட்டு கொட்டியிருக்கோம். ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கா ஜல்லி தான் கொட்டியிருக்கோம். அரை ஜல்லியோட முக்கா ஜல்லி பெஸ்ட்டுன்றதுனால முக்கா ஜல்லியே கேட்டோம். அதனால் முக்கா ஜல்லியே கொடுத்துக்கிறாங்க. இதை 2 வாட்டி மிக்ஸ் பண்ணோம். முதல்ல ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2 மூட்டை சிமெண்ட் ஆகுது. இதுக்கு 2 மூட்டை சிமெண்ட் போட்டுக்கின்றோம். அவ்வளோ இப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மொதல் வாட்டி மிக்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஜல்லி மண் இந்த சிமெண்ட்டு 3 வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிரிப்பாக இருக்கும். பாருங்கள், மொதல் வாட்டி வந்து மிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த வேலை வந்து நாங்கள் விழுப்புரத்தை செஞ்சுன்னு இருக்கோம். இது வந்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி எந்த இடத்துல இருந்தாலும் இந்த வேலைக்கு நாங்கள் வருவோம். நம்மள்ட்டையும் போஸ்ட்டு இருக்குது, 7 அடி போஸ்ட்டு. ஒரு போஸ்ட் வந்து 550 ரூபா வரும். இதை குறைச்சி வந்து ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஏன்னா இப்போ நம்ம கமெண்ட்ஸில் வந்து ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டுன்னு இருக்காங்க நிறையா பேர். அதனால தான் அந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த 7 அடி போஸ்ட்டு அடிக்கு தகுந்த மாதிரி வந்து போஸ்ட்டு விலை வந்து வேரி ஆகும். இது வந்து 7 அடி போஸ்ட்டு. இது ஃபென்சிங் போஸ்ட்டுன்னுவாங்க. இது ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் தான் ஒர்க் தான் நம்ம பண்ணின்னு இருக்கோம்.
இப்போ மொதல் வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து ரெண்டாவது வாட்டி இப்போ மிக்ஸ் பண்ணோம். நாங்கள் வந்து ஒரு 6 பேர் வந்தோம். 6 பேர் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கோம். பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாவது வாட்டி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மொதல் வாட்டி மிக்ஸ் பண்ணது இல்லாமல் மறுபடியும் மிக்ஸ் பண்ணோம். அப்போ தான் வந்து நல்லா சிமெண்ட்டு ஜல்லி அந்த எம்சாண்டு மூணும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி தான் போடுவோம் நாங்கள். இது மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இது மேலே தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஈரமாக அதை வந்து கலவையாக கிண்டி அப்புறம் தான் வந்து அதை எடுத்துன்னு போய்ட்டு அந்த ஆங்கிள் குழி உள்ள கொட்டுவோம். நம்ம வந்து எதை நல்லா பண்ணுறோமோ இல்லையோ வந்து இந்த கலவையில் மட்டும் நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த கலவையை நல்லா ரெடி பண்ணி கொடுக்கணும். ஒரு பதத்தில் ரெடி பண்ணி கொடுத்தா தான் இது வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த இடத்துல மட்டும் வேலை தெரிஞ்சவங்கள தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காம்பவுண்ட் ஒர்க்கு வீடு கட்டி தர்றது காம்பவுண்டில், அதுமாதிரி ரெடிமேடு ஹவுஸு அப்படிலாம் பண்ணி தந்துருக்கோம். நம்ம சேனலில் இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நீங்களும் அந்தமாதிரி வீடு கட்டிக்க வந்து மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நேரில் வந்து கட்டி தருவோம். பாருங்கள், இப்போ கலவை கிண்டிட்டாங்க. இப்போ வந்து அந்த சாக்கை கிழித்து அந்த சாக்கில் வந்து வாரணும் போகலாம் அப்படின்ட்டு சாக்கை கிழிச்சின்னு இருக்காங்க. நம்மள்ட்ட பாண்டு இல்லை, அந்த டைமுக்கு நம்ம பாண்டு எட்டணும் போல். பாண்டு இல்லாததுனால வந்து சாக்கை கிழித்து அதில் வந்து கலவையை வாடுறாங்க. ரொம்ப வந்து லோ பட்ஜெட்டில் வந்து நம்ம காம்பவுண்ட் வால் போட்டு தரோம். அது இல்லாமல் காம்பவுண்ட் வால்லே நம்ம வந்து வீடும் கட்டி தரோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கலவையை வாரிட்டு அந்தமாதிரி அந்த ஆங்கிளில் கொட்டுறாங்க. தான் மழை வர மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வந்து குழியில் எடுத்துன்னு போயிட்டு கொட்டிட்டா கொஞ்சம் வேலை நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ மழை வந்துச்சுன்னா இது வந்து இங்கேயே கிரிப்பாகிடும். அப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக போட்ட கலவைலாம் லாஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை பார்க்க சொன்னார் மேஸ்திரி. பாருங்கள், இப்போ மறுபடியும் வந்து கிண்டுறாங்க கலவையை. இது வந்து எவ்வளோ அளவுக்கு நம்ம கிண்டுறோமோ அவ்வளோ வந்து கிரிப்பாக இருக்குன்றதுனால கிண்டினே இருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கிட்டத்தட்ட நான் ஒரு 40 ஆங்கிள் நட்டோம். 40 ஆங்கிளுக்கும் இப்போ வந்து கலவை கொட்டின்னு இருக்காங்க. 40 ஆங்கிளுக்கு வந்து அரை யூனிட்டு ஜல்லியும் அரை யூனிட்டு மண்ணும் ஆகிடுச்சு. 2 மூட்டை சிமெண்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஆங்கிள் ஃபுல்லாகவே 7 அடி ஆங்கிள், அதாவது 5 அடி வந்து மேலே நிற்கும், 2 அடி வந்து மண்ணில் போச்சிருவாங்க. இதை பாருங்கள், கலவை கொட்டி அது மேலே மறுபடியும் வந்து குளிர் எடுத்து அதை வந்து ஓட்டி விடுவாங்க. அப்போ தான் வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றி எப்படி அழகாக ஓட்டி விட்றாங்க அப்படின்னு. மொத்த 40 போஸ்ட்டுக்குமே வந்து கலவை கிண்டி ரெடி எடுத்துன்னு போய் கொட்டுறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து இதை வந்து பண்ணித்தரோம் இந்த கலவையை.
பாருங்க, எல்லாமே வந்து தூக்கொண்டு விட்டு அதை வந்து நம்ம மட்டம் கரெக்டான பிறகு தான் வந்து எல்லாமே நிறுத்துகிறோம். இப்போ வந்து டீ டைமு, அதனால் பசங்க வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணியிருக்கானுவ. நம்ம பிரேக் டைம்லாம் வந்து ஃப்ரீயாக ஜாலியாக இருப்போம் பசங்க. பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்கானுங்க அப்படின்னு. பிரேக் முடிஞ்சு நாங்கள் வேலை செஞ்சு வந்தால் இந்த மழை வந்துருச்சு, அதனால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் நேரத்தில் வந்து வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம் ஜாலியாக. பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து ஃபன் பண்ணிருந்தானுங்க ஜாலியாக. பாருங்க, இவனுக்கு இதே வேலை தான் எப்போ பார்த்தாலும். வேலை இருக்கிற டைமில் கரெக்டாக வேலை
நீ
காலைல 6 மணிக்கு வந்தேங்க.
செஞ்சிருவானுங்க.
இப்போ எத்தனை மணிக்குப்பா போகிற?
இப்போ ஒரு 38 மணிக்கு போக போகிறோம்.
சரிங்க. சாப்பிட்டீங்களா? 2 வாரம் சோறு கொடுத்தாங்களா?
சாப்பாடே இல்லைங்க, எல்லாம் பட்னியெல்லாம் மழை புயலாக எல்லாம் காரணமாக அடித்து கொண்டு போகிறது. நிவாரண தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன காசு கொடுப்பாங்களா மழையில் நீங்கள்?
எக்ஸ்ட்ரா தர மாட்டாங்க, ஒரு குவார்ட்ரு ஒரு பீர் ஒன்று தருவாங்க, அவ்வளோதாங்க.
சரிங்க. அது குவார்டர் பீரே போதும்ல உங்களுக்கு?
அதே பத்தாதுங்க, போக போல போடு போல உடம்பெல்லாம் கையெல்லாம் உதறுதுங்க.
இப்போ ஏன்ப்பா சாக்கு போட்டு நின்றுக்கிற தலையில்?
மழை பெய்யுது.
காலைல எத்தனை மணிக்குப்பா வந்த?
9 மணிக்கு வந்தேன்.
ஏன்டா ஓடுறா?
கருப்பு.